சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Thiranpesi ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். 2025 தமிழ் புத்தாண்டு பலன்கள். எல்லாருடைய ஏக்கங்களும் பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி மாதம்தான் புத்தாண்டுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம தமிழருக்கு தமிழ் புத்தாண்டு தான் பலன்கள். 2025 சித்திரை மாசத்துக்கு தமிழ் வருஷ புத்தாண்டுக்கு மேலதான் உங்களுடைய பலன்களே வந்து தெளிவா சொல்ல முடியும். ஏன்னா கிரகங்களுடைய அசைவை வச்சுதான் நம்மளுக்கு நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அசுபகாரியங்களும். மேசராசி நம்பர் 1 ராசி. மேசராசியில வந்து செவ்வாய் நல்ல பலமான ஒரு ராசின்னு கூட சொல்லலாம். அப்ப இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 to 26 அரசியல்ல பிரவேசம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகள் உள்ள ஆண்களுக்கு தான் யோகம். இதே அரசியல் ஆதங்கங்கள் இருந்திருந்தாலும் பெரிய வீடு, பெரிய கம்பெனி, வாழ்க்கையை இந்த வருஷமாவது ஒரு ரசிச்சு ருசிச்சு வாழணும்னு சொல்லக்கூடிய எண்ணமுடைய மேசராசிக்கு யோகம். மேசராசி உள்ள பெண்கள் ஏமாந்திருப்பீங்க 2025 பணத்தை கொடுத்து, இல்லை யார்ட்டையாவது காசை ரெட்டி பார்க்கலாம்னு சொல்லக்கூடிய ஆசைகளை வாங்கி தான் கணவனோட நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகளோட கூட நீங்க இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த 2025 ஏப்ரல் மாசத்துக்கு மேல உங்களுக்கும் தான் யோகம். படிக்கிற குழந்தைங்க படிப்புல சிறந்து விளங்க போறீங்க. இந்த வருஷம் 3 பெயர்ச்சி பலமா இருக்கு. ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. மேசராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவர், தாம் பிள்ளைங்க எல்லாரையும் அரவணைச்சு வாழணும். சுப விரயம்தான் வரணும், வீணான விரயங்கள் வரக்கூடாது. பிள்ளைங்களுடைய படிப்புக்கு நம்ம செலவுபடுத்தணும், பிள்ளைங்களுடைய திருமணத்துக்கு செலவுபடுத்தணும், பிள்ளைங்களை 4 இடத்துக்கு சுத்தி பார்க்கறதுக்கு ஜாலியா கூட்டு போகணும்னு சொல்லக்கூடிய விரயம் உங்களுக்கு இருக்கு. சுப விரயம்தான். அசுப விரயம் சொல்ல போனா யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க மேசராசிக்காரர்கள். உங்களுடைய அண்ணனோ தம்பியோ அங்காளியோ பங்காளியோ சொந்தோ பந்தத்துக்கு எங்கேயாவது காசு வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. தான் குடும்பம், தான் மனைவி, தான் மக்கள், தன்னை சார்ந்தவங்களோட வந்து வாழ்க்கையை தெளிவா வாழ்ந்து வீணான விரயம் இல்லாம வாழ்ந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல விரய சனி வருது, விரயமாவீங்க. டிப்ரெஷன் ஆயிட்டு தேவையில்லாம ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸுக்கு நீங்க பல ஆயிரங்கள் பல லட்சங்களை செலவு பண்ணா அது விரய சனியா மாட்டி உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் வர வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் வாங்கலாம், காரு வண்டியும் வாங்கலாம். ஏன்னா 3 பயிற்சியுமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கு. ராசியுடைய 12வது வீட்டில் சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி, நீதிமான், நாட்டாம, இப்படி அரசு சம்பந்தப்பட்ட தொழில அதிகார தொழில ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு தன்மை, ஒரு ஸ்டார் கிடைக்கக்கூடியது, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியது, இதெல்லாம் அரசு சம்பந்தப்பட்ட ஒரு வேலையில் இருக்கக்கூடிய மேசராசிகளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. சனி பரமாத்மாவுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கு. நேரங்காலங்கள் கூடி தேடி வரதை நம்ம தான் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். போனதெல்லாம் போட்டோம். படிக்கிற குழந்தைங்க நல்லா படித்து தாய் தகப்பனுடைய ஒபீனியன்ல திருமணத்தை தான் நீங்க பண்ணணும். தாய் தகப்பனை மீறி தன்னுடைய ஆசைக்காக ஏதாவது நண்பர்கள் கூட நண்பனா பரங்கி காதலா மாறி கல்யாணம் முடிக்கக்கூடிய நேரமும் இதுதான். ஏமாந்துருவீங்க நீங்க குழந்தைங்க. ஏமாற்றங்கள் தடுமாற்றத்துல வாழ்க்கையை சின்ன பின்னமாகக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் மேசராசி குழந்தைங்களுக்கு உண்டு. அதாவது டீனேஜ் குழந்தைங்க. படிங்க, நல்ல வேலை கிடைக்கணும்னு இருங்க, மாற்றங்கள் கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகளோட இருந்து வந்தீங்கன்னா நீங்க உச்ச நிலைமைக்கு போறதுக்கான நேரம் வருது. இந்த வருஷம் எல்லாருமே பாஸ் ஆகக்கூடிய ஒரு தன்மை வருது. சூப்பரா இருக்கக்கூடிய நேரம் இந்த வருஷம் தான் உங்களுக்கு பொன்னான வருஷம். பிடிச்சிக்கணும். தாய் தகப்பன் பேச்சை கேட்டு நடங்க. ஆனா மேசராசி உள்ள பெண்களை கெட்டுறதுக்கு மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். பாசத்துக்கு அதிபதியானவங்க, தன்னுடைய குழந்தைங்க தன்னுடைய கணவனை அரவணைச்சு வாழக்கூடிய தன்மை உடையவங்க மேசராசி பெண்கள். மேசராசியில பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆவாது இந்த வருஷம். பணிஞ்சு போகணும், இல்ல அடிபணிஞ்சு போகணும். ஆனா நீங்க அடிபணிய மாட்டீங்க. அன்புக்குத்தான் அடிபணிவீங்க. அதிகாரத்துக்கு யாருக்கும் எவருக்கும் எமனுக்கும் எவனுக்கும் தலவணங்காத ராசி மேசராசி. ஏன்னா ஆண் ராசி. இந்த முதுகுத்தண்டு வந்து உங்களுக்கு ஆணுக்குடையது. கல்லு மண்ணு சுமந்தாது உங்க கணவனையும் உங்க பிள்ளைங்களையும் காப்பாற்ற நினைப்பீங்க. ஆனா கணவன் உங்க பேச்சை கேட்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு இருக்கு. இருந்திருந்தாலும் மேசராசியில வந்து உங்க பிள்ளைங்களுடைய படிப்புக்கும் நீங்க செலவு பண்ணுங்க. வேற ஏதாவது ஒரு காசை ரெட்டி பார்க்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகள்ல நீங்க போனீங்கன்னா நீங்க விரயத்துல மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப கவனமா இருக்கணும். மேசராசியை பொறுத்தவரைக்கும் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த 2025 to 26 ஒரு குறை வரக்கூடாது, விரயம் வரக்கூடாது. தாம் பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழணும்னு கேட்டு உங்கங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. இப்படி முறையான வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா மேசராசிக்கு வரக்கூடிய இடையூறுகள், நோய், மனநோய், கடன், நோய், வறுமை, பயம், அந்த பயமே உங்களை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கும். உயிருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோன்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு இருக்கு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 12வது வீட்டில் ராகு பகவானுடைய பயிற்சி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். உடம்பை நல்லா பார்த்துக்குங்க. வீணான பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது. அப்படி மாட்டாமல் இருக்கிறதுக்கு அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய நவகிரக ஸ்தலத்தில் போயிட்டு ராகுன்னு ஒரு கிரகம் இருக்குது. அந்த ராகுக்கு உண்டான ஒரு பூஜைகளையோ இல்லை ராகு காலத்தில் ஒரு விளக்கேத்தியோ இப்படி சாந்தி கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் பீட் பண்ணலாம். பல சாதனைகள் புரியக்கூடிய ஒரு தன்மை உடையவங்க இந்த மேசராசி. புரட்சியாளர்கள் பாதி பேர் பார்த்தீங்கன்னா மேசராசியாக தான் இருப்பாங்க.
அப்போ அந்த மேச ராசி அரசியல் சார்ந்த ஒரு ராசியும் கூட, கலைத்துறையில பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்களுடைய கூடிய ராசியும் கூட, ஆன்மீக ஈடுபாட்டில் அளவு கடந்த ஒரு சக்தியும் அளவு கடந்த ஒரு அன்பையும் பண்பையும் இருக்கக்கூடிய தன்மையும் இந்த மேச ராசிக்கு நிறையவே இருக்கு. ஆக மொத்தம் 2025 ஏப்ரல் டு ஏப்ரல் உங்க ஜாதகம் பலமாவே இருக்கு. பலவீனப்படுத்துவாங்க, அதை கேர் பண்ணாதீங்க. வாழ்க்கையுடைய பின்ன பார்க்காதீங்க. இனி நடக்கிறத பார்த்து யோசிச்சு முறையான தானங்கள் பண்ணுங்க, இல்லையா தவம் பண்ணுங்க. ஆட்டையும் லூஸ் டாக் கூடாதீங்க. இப்படி வேலை வெட்டியில் இருக்கிறவங்க லூஸ் டாக் கூட்டுறனால தான் உங்கள் பதவியை இழக்கக்கூடிய ஒரு தன்மையும் வருது. வேலையிலையும் ஒரு தேவையில்லாத இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு உண்டு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஆணின் தன்மையாக இருப்பீங்க. கணவனுக்கு மீறி சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளை கடனை உடனே வாங்கி யாருக்காவது ஜாமீன் கொடுத்து மாட்டிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு காசை வச்சு வீடு வாங்கி தரேன், நிலம் வாங்கி தரேன், சொத்து வாங்கி தரேன்னு சொல்லி காசை வாங்கி அதை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு நேரங்காலங்களும் வருது. ரொம்ப கவனமாக இருக்கணும். நேரங்காலங்களும் இந்த வருஷம் உங்களுக்கு விரயத்தில் சனி பகவான், நோய்க்கு விரயமாகக்கூடாது, ஏதாவது பழைய கேஸு கீசுல விரயமாகக்கூடாது. சாமியை நல்லா வேண்டுங்க. வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. முருகா, இந்த 2025 எனக்கு மண்ணான நாளா பொன்னான நாளா வரணும், விரயத்தில் எதுவும் வரக்கூடாது. தங்க நகை வாங்குறதுக்கு விரயமாகணும், வீடு வாசல் கட்டுறதுக்கு விரயமாகணும், பிள்ளைங்களை படிப்புக்கும் கல்யாணத்துக்கும் விரயம் வரணும் கேட்டு வேண்டி தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக எம்பெருமான நாடி ஒரு நாள் போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராக அமையக்கூடிய ஒரு தருணம் உண்டு. ஏன்னா மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அகோர வீரபத்திரருடைய வழிபாடுகள் நீங்கள் பண்ணக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு உண்டு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போய் தன்னை சாந்திப்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த 2025 உங்களுக்கு யோகந்தாயா. 2025 மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம. இந்த 2025 12 ராசிக்காரர்களும் முறையான ஒரு வழிபாடு ஒன்று சொல்கிறேன், அந்த வழிபாடை கேட்டுக்குங்க. முதல்ல ஒரு பஞ்சாங்கம் ஒன்று வாங்குங்க. அந்த பஞ்சாங்கம் வாங்கிட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கையில் வச்சுக்குங்க. சென்னையை தாண்டி திருவள்ளூர் கிட்ட ஒரு சிவஸ்தலம் இருக்குது, திருவலங்காடு. அந்த திருவலங்காடுன்னு சொல்லக்கூடியது மாந்தி ஸ்தலம். தமிழ்நாட்டில் யாருமே மாந்தியை வந்து யாருமே நினைக்கிறது கிடையாது. ஆனால் கேரளாவில், ஆந்திராவில் மாந்தி ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அவருடைய தன்மைகளை வச்சு தான் ஜோதிடம். நோய், வறுமை, கஷ்டம், பயம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம், சுபகாரியங்கள், அரசியலில் பிரவேசம் பண்ண முடியாதது, பலவிதமான பிரச்சனைகள் ஆள்படக்கூடியவங்க இந்த பஞ்சாங்கத்தை கையில் வச்சுண்டு மாந்தி ஸ்தலம் சொல்லக்கூடிய திருவலங்காடு கோயிலுக்கு போயிட்டு அந்த குளத்துக்கு ஒரு மீனுக்கு ஒரு பிரெட்டு பாக்கெட்டு பிச்சு பிச்சு போட்டு அந்த குளந்தண்ணியை தலையில கை காலை அலும்பிட்டு பக்கத்தில் காளியம்மா இருப்பாங்க, அம்பாளை பார்த்துட்டு சிவனை பார்த்துட்டு மாந்தி பகவானை கையெடுத்து கும்பிட்டு கோயில் பிரகாரம் ஒரு 3 சுத்து, 5 சுத்து, 9 சுத்து சுத்திட்டு அந்த பஞ்சாங்கத்தை உள்ள அடக்கிட்டு இப்படி பஞ்சாங்கத்தை பார்த்துக்கிட்டு, சாமி இந்த வரக்கூடிய 2025 என் வாழ்க்கையில விரயமாகக்கூடாது, பிரகாசமா இருக்கணும், இருளை நீக்கி ஒளி வீசி கொடு. ஏன்னா 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த ஏப்ரல் மாசம் இருக்கு. இந்த வருஷம் மாதிரி என் வாழ்க்கை தெளிவாகணும். கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாதவனுக்கு வேலை வெட்டி இல்லாம படிப்பு, இப்படி தொழில் நஷ்டம், இந்த மாதிரி கஷ்டங்கள் அவப்பேர்ந்து விடுபட்டு அரசியல்ல நான் உச்ச நிலை வரணும்னு நினைச்சுண்டு வாரம் வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு வரைக்கும் ஒரு 11 வாரம் போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை தெளிவாயிடுயா. முடிஞ்ச அளவுக்கு திருவலங்காடு திருத்தணிக்கு முன்ன, சாரி திருவலங்காடு திருவள்ளூருக்கு பக்கத்துல அந்த கோயிலுக்கு போங்க. சிவாய நம. சிவாய நம. நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி KGF. என்ன பார்க்கணுன்னா உங்க பேரு, வயசு, டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு முதல்ல எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க என் நம்பருக்கு. என்னை பார்க்கணுன்னா என்னுடைய வீடு தாம்பரம். தாம்பரத்தில் number 13 Thiruvalluvar street, MES road, Motilal Nagar, கிழக்கு Tambaram, Chennai 59. Near landmark Carly school play ground. Play ground தாண்ட உடனேயே ஒரு ADMK கட்சி ஆஃபீஸ் இருக்கும். அந்த கட்சி ஆஃபீஸ்க்கு எதிர்த்த மாதிரி தான் பாரதியார் ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க வேண்டிய காமாட்சியம்மன் கோயிலுக்கு பின்னதான் ஜோசியம், அருள்வாக்கு, குறி சொல்கிறேன். ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் எடுக்க முடியும். ஃபோன் பண்ணால் கொஞ்சம் நிறையா கால்ஸ் வரனால கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. நேரில் வரவங்க இந்த அட்ரஸ்க்கு வாங்க. சென்னையில் தான் இருப்பேன். எல்லாரும் வரும்போது 3 3 எலுமிச்சம்பழம், 15 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு. உங்கள் ஹிஸ்ட்ரியே சொல்லுவேன், ஏன் வந்திருக்கீங்கன்னு சொல்லுவேன், என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். 12 ராசிக்காரங்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.